மிஸ்டர் குமார் உங்களுக்கு மதியம் பன்னெண்டு மணிக்கு ஆபரேஷன் பிக்ஸ் பண்ணிருக்கீங்க பன்னெண்டு மணிக்கா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு ஆபரேஷனை விடவா வந்து மை ஃபுட் மை பிரைஸ் ஆப்ல பிரியாணி ப்ரீ புக் பண்ணனும் அங்க நம்ம ஆசைப்பட்ட பிரியாணியை நம்ம ஆசபற வேலைக்கே தர்றாங்க அத அப்ப எனக்கும் சேர்த்து ப்ரீ புக் பண்றீங்களா பிரியாணி பாலயத்தின் தி பிராண்ட நியூ ஆப் மை ஃபுட் மை பிரைஸ் நமக்காக

சிபிஐயோட முயற்சி எங்களோட முயற்சி வீண் போகல நல்லபடியா வந்து இது வந்து சாட்சிகள் பரிமாறிக்கப்பட்டிருக்கு அது நீதிமன்றம் நல்ல முறையில வந்து கன்சிடர் பண்ணி நியாயமான தீர்ப்பு வழங்கியிருக்கும் நாங்க நினைக்கிறோம் அதாவது இந்த இந்த மாதிரி வழக்குகள் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட கிராவிட்டி இந்த வழக்கோட தன்மை இதன் அடிப்படையில் தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேலும் காம்பன்சேஷன் வந்து

நான்கு பெண்கள் பார்த்தோம்னா நான்கு கவுண்டருக்கு நான்கு ஆயுள் தண்டனைகள் எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள் எதிரி மூன்று சதீஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனைகள் எதிரி நான்கு வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனை எதிரி ஐந்து மணிவண்ணன் மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை எதிரி ஆறு பாபுக்கு ஒரு ஆயுள் தண்டனை எதிரி ஏழு ஹரானிமஸ் பாலுக்கு வந்து ஏழு மூன்று ஆயுள் தண்டனை எதிரி எட்டு அருளானந்தத்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை எதிரி ஒன்பது அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை சார் இப்போ இந்த பர்டிகுலர் இதில் இந்த அதிகபட்சமானது அதிகபட்சமா வந்து எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனை

எந்த விதமான அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவங்க ஃப்ரீ அண்ட் ஃபேராக வந்து டிபோஸ் பண்ணுன்றதுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவு மகேந்திர சாவலா உத்தரவு ஒரு ஒரு வழிகாட்டுதல் அது மாதிரி பல வழக்குகள் வந்து நாங்கள் வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறோம் நடத்திருக்கிறாங்க நிறைய எடுத்திருக்காங்க என்ன பொறுத்த வரைக்கும் நான் நடத்த முதல் பாலியல் வழக்கு இதுதான் சாகும் வரை ஆயுள் தண்டனை ஒன்பது பேருக்கும் பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரங்கிறது என்ன சார் ஆமா இது இல்ல வந்து ஒரு லைஃப் போட்டாலும் ஒண்ணுதான் அஞ்சு லைஃப் போட்டாலும் ஒண்ணுதான் தான் ஏன்னா சாகம் வரை ஆயுள் தண்டனைன்றது வந்து

கொஞ்சம் ப்ளீஸ் சைலன்ஸ் சைலன்ஸ் கொஞ்சம் நான் சொல்றேன் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள் வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க